அன்பானவர்களேபிரியமானவர்களேஉலக மக்களே, good morning. Poverty is no sin, but it is terribly inconvenient. Poverty is no sin, but it is terribly what? Hmm? Inconvenient. வறுமை பாவம் அன்று, ஆனால் அது மிக கொடிய வாய்ப்பு கேடு. வறுமை பாவம் அன்று, ஆனால் அது மிக கொடிய வாய்ப்பு கேடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள். Poverty makes a man mean. என்னது? Poverty makes a man mean. வறுமை ஒருவனை அற்பனாக்கும். எப்படி? Poverty makes a man mean. வறுமை ஒருவனை அற்பனாக்கும். Practice yourself what you preach. Hmm? Practice yourself what you preach. நீ போதிப்பதையே நீயே பயிற்சி செய். எப்படி? நீ போதிப்பதையே நீயே பயிற்சி செய். ஓகேவா? Practice yourself what you preach. அப்புறம் அடுத்தது பாருங்கள். Praise fills not the belly. என்னது? Praise fills not the belly. என்னது? வெறும் பாராட்டு வயிற்றை நிரப்பாது. எப்படி? வெறும் பாராட்டு வயிற்றை நிரப்பாது. ப்ரா Praise fills not the belly. வெறும் பாராட்டு வயிற்றை நிரப்பாது. ஓகேவா? அப்புறம் அடுத்தது பாருங்கள். Praise is always pleasant. Praise is always pleasant. என்னது? ம்? புகழ்ச்சி எப்பொழுதும் இனிமையானது. ஆமாம், அதுக்காக பொய்யான புகழ்ச்சியை நம்புவதா? புகழ்ச்சி எப்பொழுதும் இனிமையானது தான். Praise is always pleasant. ஓகேவா? அடுத்தது பாருங்கள். அப்புறம் Praise makes good man better and bad man என்னது? What ம் what man worse. புகழ்ச்சி நல்லவனை மேலும் நல்லவனாக்கும். என்னது? கெட்டவனை மேலும் கெட்டவனாக்கும். புரியுதுங்களா? நல்லா பாருங்கள், கவனிச்சு பாருங்கள். Praise makes good man better and bad man worse.
ம் வேர்ஸ் ஆக்கிடும் அவனை. Praise makes good man better and bad man worse. புகழ்ச்சி நல்லவனை மேலும் நல்லவனாக்கும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக்கும். ஓகேவா? ம் ஸோ அதே மாதிரி தான் இந்த this பண்ண என்னது pretended holiness is double என்னது ம் யூனிக்விட்டி, ரைட்டா? போலி புனிதம் இரட்டை அநீதி. போலி புனிதம் இரட்டை அநீதி. மறுபடியும் பாருங்க. ப்ரிட்டன்டெண்ட் என்னது? Pretended holiness is double what? என்னது? வாட் சொல்லுங்க. யூனிக்விட்டி. ம் யூனிக்விட்டி.